பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பேசக்கூடிய டாபிக் என்னென்னா லஞ்சம் ஊழல். ஒரு நண்பர் இந்த மாதிரி கேட்டார், அரசு அலுவலகங்களில் லஞ்சம் தலைவிரித்து ஆடுவதற்கு எதுதான் காரணம்? கொஞ்சம் நீங்கள் அதை குறித்து விரிவாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய அரசு திட்டங்கள், நல திட்டங்கள் சம்மந்தமாக வந்து வீடியோஸ் பதிவு பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதை தாண்டி இந்த விழிப்புணர்வை நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் பேசி கடத்த வேண்டியிருக்கு, இதை நீங்கள் பேசலாமேன்னு சொல்லி கேட்டார். உண்மைதான். அரசு அலுவலகங்களில் இன்றைக்கி சர்வே நிலவரப்படி ஒரு தனி மனிதன் அரசுக்கிட்ட ஒரு சேவையை பெறுவதற்கு 57% பேர் லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு இந்தியா முழுக்க. தமிழகத்தில் 62% பேர் லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ஆய்வில் சொல்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்டமைப்பு, இங்கே இருக்கக்கூடிய ஆளுமை கட்டமைப்பு, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கட்டமைப்புன்னு கூட சொல்லுவேன். நம்ம எந்த நாட்டில் வாழ்கிறோன்னா ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம், மக்களாட்சி தத்துவத்தின் கீழே வாழ்கிறோம். அதிகாரம் எல்லாம் மக்களாகி நமக்கு இந்த ஒற்றை விரல் மூலம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒற்றை விரல் தான் நமக்கு என்ன தேவை என்பதை முடிவு செய்கிற அதிகாரத்தை படைத்த ஒற்றை விரல். இது எளிமையாக கூட சொல்லுவாங்க, ஒற்றை ஒரு விரல் புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விரல் புரட்சி சரியாக அறிந்து இந்த ஒரு விரலை சரியாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இங்கே டோட்டல் மாற்றத்தை நம்மளால் கொண்டு வந்துட முடியும். அதுக்கான வலிமை மக்களாகிய நமக்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த வலிமையை வந்து தெரிந்து கொள்ள முடியுதா? சின்ன ஊராட்சி நிர்வாகம் துவங்கி இந்திய பாராளுமன்றம் வரைக்கும் ஒரு உறுப்பினரை தேர்வு செய்வதற்கு, நம்மளை ஆளுகிறவர்களை தேர்வு செய்வதற்கு அதிகாரம் இந்த ஒற்றை விரலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நம்ம விரிவாக பேசணும் அப்படின்னா நிறைய பேசலாம். அட போப்பா, சுதந்திரம் வாங்கின காலத்துல இருந்தால் கருத்து பேசிகிட்டு இருக்கானுங்க, அவங்க பேசாத கருத்தையா நீ வந்து பேசிகிட்டு இருக்க போகிற அப்படின்னு சொல்லி ஈஸியாக கடந்து போயிருவீங்க. இன்றைக்கி டாபிக் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இந்த லஞ்சம் பெருத்து போயிருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அரசாங்கம் ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு குவாலிஃபிகேஷன் நியமிக்கிறாங்க. ஜாதி வாரியாதன் அடிப்படையில், இடஒதுக்கீடு முறையில், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கட் ஆஃப் எக்ஸாம் எழுதி அந்த கட் ஆஃப் முறையில், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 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 வரைமுறை வச்சு தான் அரசு பணிக்குன்னு தேர்வு செய்கிறாங்க. சாதாரண ஒரு விஓ தேர்வை நம்ம எடுத்துக்குவோமே, இந்த டிஎன்பிஎஸ்சி இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் 1, அது வந்து கலெக்டர் இந்த மாதிரி இருக்குது, குரூப் 2 தாசில்தார் இந்த மாதிரி பதவிகளுக்கு எக்ஸாம் எழுதுறது. இது பார்த்திங்கன்னா குரூப் 4 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரூப் 4 பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து குரூப் 4. இதில் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லிட்டோம். இப்போ இதில் ஒரு நபர் எழுத நினைக்கிறார். அவருடைய லட்சியம் எல்லாம் என்னென்னா, நான் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக வந்துடணும், வந்துட்டு எங்கள் ஏரியாவில் நான் ஒரு நாட்டை திருத்தவோ இல்லை ஒரு பெரிய ஒரு மாவட்டத்தை திருத்தவோ எனக்கு விருப்பம் இல்லை. எங்கள் ஏரியாவுக்கு என்ன தேவை என்பதை நான் நிர்ணயம் செய்யணும் அப்படின்னா எங்கள் ஏரியாவுக்கு நான் ஒரு விஓவாக வந்துடணும் அப்படின்னு நினச்சி ஒருத்தன் கனவோட லட்சியத்தோட வெறி கொண்டு படித்து அந்த எக்ஸாம் எழுதுறான். எழுதி அவன் தேர்வும் பெற்றான் அப்படின்னு வைங்களேன். இந்த தேர்வு பெற்ற நபர்கள் எத்தனை பேருக்கு வந்து அந்த ஜாப் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து எதுக்காக வந்து இவன் எக்ஸாம் எழுதுறான்னா, இந்த என்னுடைய ஊருக்கு ஒரு நல்ல விஷயங்களை நான் கட்டமைத்திட முடியும், இவன் நீதி நேர்மையாக இருக்கணும்னு நினச்சி வெறி கொண்டு அந்த இடத்துக்கு வரேன்னு நினைக்கிறவன். இப்போ இவனுடைய இடத்த, இவன் தகுதியான இந்த இடத்த தகுதி இல்லாத நபர்கள் அங்கே வந்து உட்காந்துடுறாங்க. 50 லட்ச ரூபா கொடுத்தா விஓ போஸ்டிங், 20 லட்ச ரூபா கொடுத்தா ரேஷன் கடையில் வேலை, 30 லட்ச ரூபா கொடுத்தா ஆர்ஐ போஸ்டிங். இப்படி இங்கு பணத்திற்கு விளைவிக்கக்கூடிய சூழல் உருவாகிறதுனால இந்த தகுதியான நபர்கள் அந்த பணியை நிரப்புவதற்கு முடியாமல் போய்விடுகிறது. இப்போ 50 லட்ச ரூபா கொடுத்து ஒருத்தன் அந்த போஸ்டிங்கில் வந்து உட்கார்ந்தா அந்த 50 லட்சத்தையும் வசூல் பண்ணிவிட்டு அந்த 50 லட்சத்துக்கு மேலே எவ்வளவு இங்கே சம்பாதிக்க முடியுங்கிற எண்ணத்தில் இருக்கவன் தான் இங்கே வருவான். அவன் யார்? அவன் வானத்திலேருந்து வேற்றுக்கிரகவாசியா? அவன் நம்மளில் ஒருத்தன் தான், நம்மளில் ஒருத்தன் தான். அவன் என்ன நினைக்கணும்னா, எனக்கு முன்னாடி தகுதியான ஒருத்தன் இருக்கான், அந்த தகுதியானவனுக்கு நான் வந்து இடைஞ்சல் பண்ணாமல் அந்த இடத்த நான் காசு கொடுத்து வாங்காமல் நான் விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே எனக்கு வேலை கிடைச்சா போதும், நான் 50 லட்சம் கொடுக்க கூட தயாராக இருக்கேன்னு ஒரு கும்பல் இருக்கான்ல. இப்போ இவன் திருந்தாத வரைக்கும் இந்த லஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அரசு அலுவலகங்களில் ஒழியாது. இது ஃபஸ்ட்டு வந்து சாப்டர். நான் விஓ ஜாபுக்கு மட்டும் சொல்ல, எல்லா ஜாபுக்கும் சரியாக நிர்ணயம் பண்ணி ஆட்களை தேர்வு செய்யாத வரைக்கும், சரியான நபர்களுக்கு சரியான வேலை கிடைக்காத வரைக்கும் அங்கு நிர்வாகங்கள் சரிப்படுத்தவே முடியாது. இது ஒரு உண்மையும் கூட. இது ஒரு வகையை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு சமூக ஆர்வலர் அங்கங்கே பார்த்திங்கன்னா நிறைய சமூக ஆர்வலர் தாக்கப்படுறாங்கிற குற்றச்சாட்டுகள் வருது. இந்த சமூக ஆர்வலர் வந்து திடீர்னு அந்த ஊருக்குள்ளே ஒரு கண்மாயில் குப்பை கொட்டப்பட்டிருக்கு. அந்த குப்பையை வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அதை ஃபோட்டோ எடுத்து சிஎம் செல்ல இல்லை அல்லது கலெக்டருக்கு அதுக்கு யாருக்கோ ஒன்று பிடிஓக்கு தகவல் தெரிவிக்கிறார். இந்த மாதிரி இந்த குப்பை இருக்குது, குப்பையை அகற்ற சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ நிர்வாகத்துக்கு ப்ரெஷர் வருது. என்ன ப்ரெஷர் வருதுன்னா, இந்த குப்பையை ஏங்க நல்லா போட்டு வச்சுருக்கேன், உடனடியாக அதை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு.
அது ஊராட்சி நிர்வாகமாக, நகராட்சி, பேரூராட்சி, எந்த நிர்வாகம் இருந்தாலும் அங்கேருந்து இன்டிமேஷன் வந்தோடனே அதை அவங்க போய் அள்ளிடுறாங்க. இந்த சமூக ஆர்வலர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணதுனால தான்டா இந்த குப்பையை வந்து அகற்றிட்டாங்க, அப்போ நம்மை போல் நிறைய சமூக ஆர்வலரை நம்ம உருவாக்கி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி சுத்தம் பண்ண வைக்கணும் அப்படின்னு அவர் நினச்சி அந்த பணியை செய்ய நினைக்கிறார். சமூக ஆர்வலரோட பணி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது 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 இருந்தாலும் கூட அது இல்லை. சமூக ஆர்வலர் என்ன செய்யணும், அடிப்படை மாற்றத்தை எங்கிருந்து பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறது, அந்த அடித்தட்டை கவனிக்கணும். இந்த குப்பையை போடுறவன் யார்? இந்த குப்பையை கமாய்க்கில் கொண்டு போய் கொட்டுறான், அல்லது ஒரு வீதியில் கொட்டுறான், குப்பைத்தொட்டியில் கொட்டுறான், வீதியில் போகிறான். யார்? நீங்களும் நானும் தான். அப்போ இவன்கிட்டேருந்து ஒரு மாற்றம், இவங்கிட்டேருந்து ஒரு முன்னெடுப்பு பிறக்காத வரைக்கும் நீங்கள் நிர்வாகத்தின் மீது குறை சொல்லி எந்த தவறும் கிடையாது. குப்பையை குப்பைத்தொட்டியில் போடணுங்கிற ஒழுக்கம் இங்கே மக்கள்கிட்ட வராத வரைக்கும் அந்த குப்பை குவிய தான் செய்யும். நீங்கள் நிர்வாகத்தை பகைத்து, நிர்வாகத்தை எதிர்த்து, நிர்வாகத்தை கேள்வி கேட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ சமூக ஆர்வலர்கள் எங்கிருந்து மாற்றத்தை துவங்க வேண்டும்னு சொன்னால், இந்த அடித்தட்டு மக்கள் இருக்கான்ல, இவங்கிட்ட புரிய வைக்கணும். டேய், குப்பையை வெளியில் கொட்டாத, இது நம்ம நாட்டுக்கு பெரிய தீங்குடா, நீ வெளியில் குப்பை கொட்டுறதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுது, இதெல்லாம் அரசாங்கமும் சொன்னாலும் நாமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா, ஒரு அரசு அலுவலகத்தில் லஞ்சம் எப்படி ஊடுருவுது அப்படின்னா, தகுதியான நபர்கள் வேலைக்கு வராத போது அங்கே லஞ்சம் தலைவிரித்து ஆட ஆரம்பிக்கிறது. இங்கு மக்கள் தன்னுடைய கடமையை சரியாக செய்யாத போது சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் ஏற்படுது, இங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது, சமூக ஆர்வலருக்கும் நிர்வாகத்துக்கும் பிரச்சனை வருது. இங்கே மாற்றங்கள் எங்கிருந்து பிறக்கணும் நம்ம யோசிச்சு பாருங்கள். ஒரு மனிதன் தனி மனித மாற்றத்தை விரும்பாத வரைக்கும் இங்கே எதுவுமே மாறாது. நீங்கள் வாக்கை கையில் வச்சுக்கிட்டு கோட்டுருக்கும் பிரியாணிக்கும் காசுக்கும் நீங்கள் வாக்கு செலுத்தி, ஜாதிக்கும் சங்கத்திற்கும் கட்சிக்கும் வாக்கு செலுத்தி உங்களுடைய வாக்கை நீங்கள் வீணடிக்கும் வரைக்கும் இங்கு புரட்சியும் வராது, ஒரு புண்ணாக்கும் வராது, ஒரு மாற்றமும் வராது. அப்போ என்ன அப்படின்னா, இளைஞர்கள் களம் இறங்கி ஒரு விஷயத்தை செய்ய முற்படுறானா, ஊரில் ஒரு நல்லவன் எலெக்ஷன் நிற்க நினைக்கிறானா, ஜாதி மதம் மொழி இனம் இதெல்லாம் பார்க்காம ஓட்டு போடுங்க, அவனை தேர்வு பண்ணுங்க. ஒரு ஊராட்சி மன்ற ஒரு வார்டு உறுப்பினராக அவனை தேர்வு செய்யும். வெறியோடு இருக்கான்ல, எங்கள் ஊருக்கு ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரணுங்கிற நோக்கத்தோடு இருக்கான்ல, அப்படிப்பட்ட நபர்களை கண்டுபிடிச்சி நீங்களே நிறுத்துங்க. மக்களாகி நீங்களே அதை நிறுத்துங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஊராட்சி நிர்வாகத்தில் ஊழல் நடக்குது, லஞ்சம் வாங்குறாங்கங்கிற குற்றச்சாட்டு குறைஞ்சிக்கிட்டே வரும். நல்லவே நிர்வாகத்துக்கு வந்துட்டான்னா கெட்டது ஆட்டோமேட்டிக் ஒழிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நீங்கள் அதாவது 20 லட்ச ரூபா கொடுத்து, 30 லட்ச ரூபா கொடுத்து, 50 லட்ச ரூபா கொடுத்து இந்த வேலையை நாங்கள் அடைஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு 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 எண்ணத்தோடு இருக்கீங்கல்ல, நீங்கள் மனநிலையை முதல்ல விடுங்க. தகுதி உள்ளவனுக்கு அந்த வேலையை விட்டு கொடுங்க. தகுதி உள்ள அந்த வேலைக்கு வரட்டும். இதில் நீங்கள் என்ன சொல்லணும்னா, இதெல்லாம் நாங்களாக செய்யணும், அரசியல்வாதிகள் தான் செய்கிறாங்க, அரசு அலுவலர்கள் தான் செய்கிறாங்க. அந்த அரசியல்வாதி எங்கேருந்து வரான்? வானத்துலேருந்து தனியாக ஒரு படை அமைச்சு கீழே இறங்கி வரானா? அவன் நம்ம தான், நீங்கள் தான், நான் தான், வேறு யார் அரசியல்வாதி?
அதே மாதிரி அரசு அலுவலர் யார் வானத்துலேருந்து அவனும் குதிச்சு வரானா? இல்லை, அவனும் நீங்களும் நானும் தான். நாம தான் இன்றைக்கி அரசு அலுவலராக இருக்கோம், அரசியல்வாதிகளாக இருக்கோம். நாம தான், நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் தான் இருப்பான். அண்ணனோ தம்பியோ சித்தப்பனோ மாமனோ மச்சானோ யாரோ ஒருத்தன் தான் அரசு அலுவலராக இருப்பான், அரசியல்வாதியாக இருப்பான். இந்த மாற்றத்தை அவன் மனசில் கொண்டு வராத வரைக்கும் இங்கே புதுசாக எதுவுமே மாறாது. வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் பேரன்புக்கு இனிய சொந்தங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, ஒரு அடிப்படை மாற்றம் இங்கு நிகழாத வரைக்கும் இங்கே எதுவுமே மாறா. அந்த அடிப்படை மாற்றம் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தனக்கான கடமையை தெரிந்து கொண்டு அதை செயல்படுத்தாத வரைக்கும் இங்கே எந்த மாற்றம் வரப்போதில்லை. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் பிரிவு 51A 11 கடமைகள் ஒரு இந்திய குடிமகனுக்கு இருக்குன்னு சொல்லு. இந்த 11 கடமைகளை ஒரு இந்திய குடிமகன் சரியாக செயல்படுத்துவான் என்று சொன்னால் லஞ்சத்துக்கும் வேலை இல்லை, ஊழலுக்கும் வேலை இல்லை, இங்கே எதுக்கும் வேலை இல்லை. ஆகவே மாற்றங்கள் எங்கிருந்து வரணும்னா நமக்கிட்ட இருந்த மாற்றங்கள். நாம தான் விதை போடணும், நாம தான் தண்ணி ஊற்றணும், நாம தான் மரத்தை வளர்க்கணும், நாம தான் கனி பறிக்கணும், நாம தான் அந்த மறுபடியும் திரும்ப விதை நட்டு அதை மறுபடியும் அப்படியே பெருக்கிக்கிட்டே வரணும். முதலாவது நமக்கிட்ட இருந்து தான் புரட்சி என்ற மாற்றம் உருவாகும். அப்போ லஞ்சமும் ஊழலும் யார் கொடுக்குறா யார் வாங்குறான்னா நம்மால் தான் கொடுக்குறான், நம்மால் தான் வாங்குறான். அவன் வானத்திலேருந்து குதிக்கலை. இதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவை ஒருவேளை உங்களுடைய நண்பர்கள் அரசு அலுவலராக இருப்பாங்க, அரசியல்வாதிகளாக இருப்பாங்க, இல்லை ஒருவேளை லஞ்சம் கொடுத்து வேலையை வாங்கணும்னு நினைக்கிற ஒரு கும்பலாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த வீடியோலாம் கடத்துங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்கள் மாறிடுவான்னா நான் நினைக்கல. தமிழ்நாட்டில் இருக்க 9 கோடி மக்கள் மாறிடுவான் அப்படிங்கிற எண்ணம்ல இல்லை. அதில் ஒருத்தன் ஐயோ மனசால் குத்தப்பட்டு பரவாயில்ல இவர் சொல்கிறது சரிதான், நான் தான் தவறாக முயற்சி பண்ணியிருக்கேன், நான் தான் வந்து இந்த வீதியில் குப்பையை கொட்டியிருக்கேன், நான் தான் வந்து இல்லீகலாக பட்டா வாங்கியிருக்கேன், நான் தான் வந்து நீர்நிலையை ஆக்கிரமித்து வீடு கட்டியிருக்கேன், நான் தான் தப்புக்கு பூரா காரணமாக இருக்கிறேன், இவ்வளவு தவறுக்கு நான் தான் காரணம், இங்கே நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு நான் தான் காரணம், அப்போ என்னை நான் திருத்திக்கணும் அப்படின்னு தனக்குள்ள ஒரு எண்ணம் அவனுக்குள்ள ஒரு நபருக்குள்ள இந்த வீடியோ உருவாக்கிடுச்சுனாவே அதுவே பெரிய வெற்றியாக நான் நினைக்கிறேன். நன்றி.